Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு பிரியாணி இலை, கசகசா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. பட்டை 2 துண்டு எடுத்துக்கோங்க. 3 கிராம்பு 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் 2 வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்படி வதக்கி எடுத்து நீங்கள் அரைச்சி செஞ்சானா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா. வெங்காயத்தை லைட்டாக சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினோடனே இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வெங்காயம் கூட வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே புதினாவும் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது லைட்டாக வதங்கின உடனே 2 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நமக்கு சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 10 கேஷ்யூநட் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கட்டியான தயிர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் கூட எல்லா மசாலையும் கலந்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பன்னீர் எடுத்துக்கோங்க. க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க பன்னீரை. வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வறுத்தோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம்ல பன்னீர் க்யூப், இதை ஆட் பண்ணிக்கோங்க.
இது லைட்டாக பட்டரில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதோட சின்னதாக க்யூப் வேணும்னா இதோட சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலானால பட்டரில் ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு பட்டர் வேண்டாம்னா எண்ணெயிலே இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக அது ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே எடுத்துருங்க. பட்டரில் ஃப்ரை பண்ணோம்ல பன்னீர் க்யூபை இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேனில் பட்டர் கூடவே இருக்குது பார்த்தீங்களா, இதே பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்சோம்ல, இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியெலாம் வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலுமே இதை வந்து எண்ணெயில் நீங்கள் பட்டர் கூட எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதில் பாருங்கள், மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கி ஓரத்துலலாம் நல்லா கொதிச்சு வருதுல்ல. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உப்பு தயிர் கூட மிக்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த மசாலாக்கும் பன்னீருக்கும் எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு இப்போ மசாலா நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை டம்ளர் தண்ணி கலக்கிக்கோங்க. ஒன் டைம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டி விட்ட பிறகு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஊற்றணுன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, பட்டரில் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல பன்னீர், இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி தான் இந்த பன்னீரை போட்டிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலா கூட நமக்கு வேக வச்சாலே போதும். நமக்கு சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடியாக இருக்கும். இது ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது கூட வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு கூட சாப்பிடலாம். மற்ற நம்ம பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ்க்கு கூட சைட் டிஷ்ஷாக இதை வச்சுக்கோங்க. பட்டரில் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கனால இதில் குயிக்காக இதில் வெந்துடும். இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.